Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். pgtrb தேர்வு பற்றிய ஒரு அறிவிப்பு. இது என்ன பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் கிடையாது, எக்ஸாம் பற்றி கிடையாது, வேக்கன்சி பற்றிய ஒரு பதிவு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்கான முதுகலை ஆசிரியர்களின் உத்தேச முன்னுரிமை பட்டியல். ஸோ ஹெட்மாஸ்டர் ஆவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற ப்ரீயாரிட்டி லிஸ்ட்டு. இப்போ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் ப்ரியாரிட்டியில் இருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு பேரை வந்து ப்ரியாரிட்டியில் வச்சு முன்னுரிமை வச்சுருக்காங்க. அப்போது தமிழ்நாடு அளவில் எத்தனை மேல்நிலை பள்ளிகளில் ஹெட்மாஸ்டருக்கான காலி பணியிடங்கள் இருக்கோ அந்த காலி பணியிடங்களுக்கான கவுன்சிலிங் வரும்போது இந்த லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சர்ஸ் ஃபில் ஆகிடுவாங்க. இப்போ நானூற்றி இருபத்தி ரெண்டும் வேக்கன்சினா நானூற்றி இருபத்தி ரெண்டும் பிஜி வேக்கன்சி ஆகாது. எவ்வளோ ஹெட்மாஸ்டர் வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சியில் இந்த பீரியாரிட்டி லிஸ்ட் அடிப்படையில் ஃபில் ஆகிடுவாங்க. அப்படி ஃபில் ஆகிட்ட பிறகு தான் நமக்கு பிஜி வேக்கன்சி எவ்வளோன்னு தெரியும். இது தாங்க உண்மை, சரிங்களா? நமக்கு இப்போது யார் இது வந்து பொய் தகவல்கள், உண்மையான தகவலை பாருங்கள். கண்ணப்பன் சார், பள்ளிக்கல்வி இயக்குனர் சார் கண்ணப்பன் புதுசாக இப்போ பதவி ஏற்றிருக்காருல. ஏற்கனவே பள்ளிக்கல்வி இயக்குனராக இருந்திருக்காரு. இப்போது அறிவொளி சார் ரிட்டையர் ஆன அப்புறம் இவர் தான் வந்திருக்கார். ஸோ இவருடைய தலைமையில் இப்போது இந்த ப்ரொமோஷன் பேனல் நடக்க போகுது. நல்லா புரிஞ்சிட்டிங்கன்னா yes sir I can understand அப்படின்னு மெசேஜ் போட்டுருங்க. நானூற்றி இருபத்தி ரெண்டு தலைமை ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு உத்தேசமாக வச்சுருக்காங்க. இப்போ தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் கவுன்சிலிங் வரும்போது இதில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த காலி பணியிடத்தில் ஃபில் ஆகிடுவாங்க. ஃபில் ஆகிட்ட பிறகு இப்போ நானூற்றி இருபத்தி ரெண்டில் எத்தனை பேர் ஹெட்மாஸ்டர் ஆகுறாங்களோ மைனஸ் பண்ணிட்டா தெரிஞ்சிடும் எவ்வளோ வேக்கன்சி நமக்கு பிஜியில் கிடைக்க போகுதுன்றது தெரியும். அதேமாதிரி பாடங்களும் தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே இங்கிலீஷ் டீச்சர் கொடுத்துருக்காங்க. English, history, chemistry, Tamil, physics, economics, zoology, commerce, அதுக்கப்புறம் geography. Okay, geography teacher also headmaster பேனலில் வந்திருக்காங்க. சந்தோஷம், நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ஜாகிரஃபி டீச்சரு இப்போ ஹெட்மாஸ்டர் போயிட்டான்னா ஒரு பிஜி ஜாகிரஃபி நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ம் ஓகே டீச்சர்ஸ், இந்த தகவலை ஆயிஷா டீச்சர்ஸ் ஃபேமிலியில் கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் Aayesha Academy அஃபிஷியலில் கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த தகவலை கொடுக்குறேன். Aayesha Academy Official சேனலில் கொடுக்குற இந்த தகவல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.
கண்டிப்பாக ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் பேனல் ரெடி பண்ணிட்டாங்க. ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் நடக்க தான் போகுது. அப்போது இந்த P G to headmaster promotion நடந்து முடிஞ்ச பிறகு நமக்கு எத்தனை பிஜி வேக்கன்சின்னு தெரிய வரும், சரிங்களா? அந்த வேக்கன்சி தெரிய வந்த பிறகு தான் பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிற சா கண்ணப்பன் ஐயா அவர்கள் டிஆர்பிக்கு அந்த லிஸ்ட்டை அனுப்புவாங்க. இவ்வளவு பிஜி வேக்கன்சி எங்களுக்கு தேவைப்படுது, அதுக்கு நீங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி முதுகலைப்பட்ட ஆசிரியர்களை எனக்கு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் நம்ம எது வரையும் காத்துட்ருக்கோம் அப்படின்னா, ஹெட்மாஸ்டர் ப்ரொமோஷன் பேனல் முடியணும், அவங்க அங்கே போய் சேரணும். அங்கே போய் சேர்ந்துட்ட அப்புறம் இன்னும் நடக்கும். அங்கே அவங்க ப்ரொமோஷனில் போனவுடனே இமீடியட்டாக ஒரே வாரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் ஒன்று போடுவாங்க, அவங்க விருப்பத்துக்கு மாறிக்கிற மாதிரி. அந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் முடிஞ்சிட்ட அப்புறம் ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. அந்த வேகன்சி லிஸ்ட்டை எடுக்கும் போதே என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுக்கிறாங்கன்னா, இப்போ இந்த மே மாதம் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முப்பத்தோராம் தேதி இருக்கிற ரிட்டையர்மெண்ட்டு, விஆர்எஸ்ஸு, அப்புறம் அகால மரணங்கள், அப்புறம் யாராவது சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் சில வேக்கன்சி எல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு நூறு சதவீதம் தெளிவான வேக்கன்சி லிஸ்ட்டு வெளியே வரும். அதனால் இந்த நானூற்றி இருபத்தி ரெண்டுன்ற ஒரு எண்ணிக்கை ஒரு உத்தேசமானது, அதுதான் தெளிவாக மேலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஓகே டீச்சர்ஸ், மீண்டும் இது போன்ற ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Academy Official கசடர கற்க.